பாட்டாளி மாங்காய் பழம் ஒரு கட்சி இருக்குது, பாமகன்னு. அவன் அன்னைக்கு காலையில தான் பேசுகிறான் செயற்குழுல. அன்னைக்கு காலையில் பேசுகிறான் செயற்குழுல, எங்கள் தந்தையை பார்த்து நீங்கள் வேலை இல்லாதவர் என்று எப்படி சொல்லுவீர்கள்? இன்னும் ஓராண்டு காலத்தில் நீங்கள் வேலை இல்லாமல் போவீர்கள். ஒரு ஹவருக்கு முன்னாடி சொன்னான். ஒன்றரை ஹவருக்கு அவங்க அப்பன் சொல்கிறான், நீ எந்த வெளியே போடா, உனக்கு பிடிக்கலன்ட்டு. மாங்காய் இப்போ ரெண்டாயிடுச்சு. அடுத்து சீமான் உக்கால ஒழிக்கிறானா, அவன் மென்டலு. நான் போன கூட்டத்திலேயே சொன்னேன், மாசு அண்ணங்கிட்ட சொல்லி அவன் எங்கே இருக்கிறான்னு பக்குவமாக பார்த்து பின்னாடி போய் அவனை ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டு அவனை எடுத்து போய் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில் விடணும். பிஜேபி அதை பேச ஆரம்பிச்சேன்னா 2 மணி நேரம் பேசுவேன். நீங்கள் நைட்டு புருஷனுக்கு போய் சோறு போட முடியாது, வேண்டாம். ஆமாம், அது ஒரு கட்சியாது.
ஐயோ, நீங்கள் கேட்காததா எப்பா சாமி, நீங்கள் கேட்காததா பச்சை பச்சையா வண்ட வண்டியா யார் யாரை பற்றியும், ஐயோ அசிங்க அசிங்கமா அந்தரங்கத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பெண்களை பற்றியும், ஐயோ ஐயோ நீங்கள் பேசவே இல்லையா?
என்ன கேட்க, என்ன கேட்காதா, என்ன அடையாங்க, தப்பு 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 தப்பு.
ஏன் தப்பு?
என்னங்க வண்ட வண்டியா பச்சை பச்சையா, என்னங்க வண்ட வண்டியா, என்ன வண்ட வண்டியா ஒன்று சொல்லுங்கள்.
நான் எங்க சொன்னேன்? உங்க கட்சி தலைமை சொன்னிருக்காங்க.
அப்புறம் ஏங்க
ஆமா, அவர் தெரியாம பேசுறாரு, அவர் தனிப்பட்ட கருத்து, நாங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்றோம், அவர் வருத்தம் தெரிவிச்சுக்காரு அவர் அப்படின்னு நாங்களா சொன்னோம். உங்க கட்சி தானே பண்ணாங்க.
நீங்கள் காட்டுங்க இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டு.
என்னன்னு என்ன கட்டும்?
இல்லாததெல்லாம் இட்டு கட்டி சொல்லக்கூடாது. என்ன காட்ட போகிறீங்க?
சிறைக்கு போனது காமிட்டுமா?
சிறை, நான் தான் சிறைக்கு போனேன்ல, நான் தான் போனேன்.
எதுக்காக போனீங்க? எதுக்கு போன? சுதந்திரத்துக்காக போனீங்க?
ஆமாம்.
எதுக்காக போனீங்க?
ஆ.